நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ப்ளவுஸ் அட்டாச் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பூ போட்டதை அது இருக்குங்க. சில வந்து நமக்கு அது பிடிக்காத மாதிரி இருக்கும், அல்லது பெரியவங்களுக்கு எடுத்துகிட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா அது ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி வேஸ்ட்டாக கட் பண்ணி போட்டிருக்கிற ப்ளவுஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதை கிட்டத்தட்ட எண்பது பாயிண்ட் அல்லது ஒரு மீட்டரே இருக்கும். அதை வந்து என்ன பண்ணிங்கன்னா ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி சென்டரில் மடித்து நான் ஜாயின் பண்ணி வச்சுட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு இதை வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வைக்கிறேங்க. நீங்கள் ஒரே ஈவனாக வேணும்னா நல்லா மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ளீட்ஸ் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது என்ன அப்படின்னா நான் உள்ள லைனிங் வைக்கணும். என்கிட்ட வந்து இதே கலர் லைனிங் இல்லை. லைனிங் வைக்கிறது ஒன்றும் இல்லை. நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சுட்டு இந்த மாதிரி உள்பக்கமாக திருப்பி இதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து சிக்க குட்டி குட்டி ஃப்ளீட்ஸாக, அதாவது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மீட்ரு இருந்தால் கூட போதும் குட்டீஸுங்களுக்கு தைக்கிறதுக்கு. நம்ம சின்ன சின்ன ஃப்ளீட்ஸாக வந்து தடுக்காத அளவுக்கு நம்ம வச்சு உள்பக்கமாக வச்சு அடிச்சிடலாம் ஃப்ளீட்ஸோடனா. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளீட்ஸ் எல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் இதே கலரில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக துணி கட் பண்ணிட்டேன். அதாவது ஒரு மூணு சென்டிமீட்டர் இருக்கிற அளவுக்கு. அதை வந்து என்ன பண்ணிட்டேன்னா ரெண்டு சைடுமே வந்து ஃபஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணி மடித்து அடிச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம மேலே வந்து பட்டி பீஸ் வைக்கிறக்காக மேலே பட்டி பீஸ் வைக்கணும் இல்லையா, அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ரெண்டு பக்கம் ஃபோல்ட் பண்ணி அடித்தாச்சு. அதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளீட்ஸ் வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கர்ட்டு வந்து கீழே நல்லாவே மடித்து அடிச்சுக்கலாம். மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பட்டி பீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கமாக, அதாவது நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, உள்பக்கமாக வச்சு இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம சும்மா ஒரு இன்ச்சு விட்டுட்டு ஃபுல்லு தையல் ஓட்டிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஈவனாக தையல் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி நம்ம இப்படி வெளிப்பக்கமாக வந்து இந்த மாதிரி வச்சு அடிச்சுக்கிட்டு வரலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதே கலரில் நம்ம பட்டி பீஸ் வைக்கிறோம். இதே துணியில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஸ்கர்ட் வந்து பார்க்குறக்கு வந்து நல்லா நீட்டாக இருக்கும். நல்லா நம்ம ரெண்டு தையல் போட்டுக்கலாம். ஒரு தையல் மேலே இன்னொரு தையல் நல்லா போட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வராது. இது இப்போ பார்த்திங்க அப்படின்னா காட்டனாக இருந்தால் உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் கீழே வரைக்கும் தெரியும். இது சிந்தட்டிக்காக இருக்கிறனால பெருசாக கிளியராக தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டையும் பார்த்திங்கனாக்கா உள்பக்கமாக திருப்பி போட்டு ரெண்டு ஈவனாக இருக்குதான்னு பார்த்து நாம் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி ஃபோல்ட், ஏன்னா நம்ம ஓவர்லாக் அடிக்க போகிறது இல்லை இதெல்லாம், அதனால் ஃபோல்ட் பண்ணி நல்லா தையல் ஓட்டிட்டு நாடாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நான் இதே கலரில் ஒரு வேஸ்ட் கிளாத் இருந்ததுங்க, லைனிங் கிளாத்து. அதில் வந்து பார்த்திங்கன்னா நாடாவுக்கு சின்னதாக மடித்து அடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாடா கோர்த்தாச்சு. ஒரு குட்டி ஸ்கர்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு ப்ளவுஸ்லேயே. நீங்களும் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ப்ளவுஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி.